நான் பதவியை மிஸ் பண்ணல, ஆனா பாசத்தை மிஸ் பண்றேன். நிச்சயமா பதவியை மிஸ் பண்ணல, பாசத்தை மிஸ் பண்றேன். புதுச்சேரின்னு வரும்போது எப்பவுமே புதுச்சேரி நல்லா வளர்ச்சி அடையணும், புதுச்சேரியில மக்கள் இன்னும் மகிழ்ச்சியா இருக்கணும், புதுச்சேரி மக்களுக்கு எல்லாம் எல்லாம் கிடைக்கணும். அது மரியாதைக்குரிய அண்ணன் முதலமைச்சர் அவர்கள் பல நல்ல திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்னும் 1000 ரூபாய் உதவித்தொகை எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோடு பெண்கள் எல்லாருக்குமே உரிமை தொகை கிடைக்கணும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டுமல்ல, நான் இருக்கும்போதே லேப்டாப், இன்னைக்கு தமிழகத்துல கூட எல்லா குழந்தைகளுக்கும் லேப்டாப் கொடுக்குற எண்ணம் இல்லை. அதே மாதிரி 10% இடஒதுக்கீடுல இன்னைக்கு எனக்கு பேரண்ட்ஸ் டீச்சர் அசோசியேஷனோட லீடர் ஃபோன் பண்ணாரு. 39 ஸ்டூடெண்ட்ஸ் அதுல சேர்ந்திருக்காங்க, அதுக்கு உங்களுக்கு தான் நாங்க நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது மிக்க மகிழ்ச்சியா இருந்தது. ஆக புதுச்சேரியில இருக்கும்போது மக்களுக்காக முதலமைச்சரோடு இணைந்து பல திட்டங்களை கொடுத்தது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னும் வருங்காலத்திலையும் புதுச்சேரி மக்களின் வளர்ச்சிக்காக எனது பணி இருக்கும். அரசியல் பணியா இருக்கும், ஆட்சி பணியா இருக்காது. அதுல நான் ரொம்ப உறுதியா இருக்கேன். எங்க மாநில தலைவரா சகோதரர் ராமலிங்கம் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அவருக்கு நான் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவர் ஆவது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. இதுக்கு வந்து சிபாரிசெல்லாம் தேவையில்லை, கடுமையான உழைப்பை வைத்துதான் அவர்களெல்லாம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். ஏன்னா நானும் மாநில தலைவராக இருந்தவர். ஒரு மாபெரும் கட்சிக்கு, உலகத்திலேயே பெரிய பெரிய கட்சிக்கு தலைவராக இருக்கிறதுன்றது மிக மிக ஒரு பெருமை மிகு காரியம். அவரோட காலத்துல பாரதிய ஜனதா கட்சி இங்க அபரிதமான வளர்ச்சி அடையும் என்பது எனது கருத்து. மரியாதைக்குரிய துணைநிலை ஆளுநர் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவரும் மிகுந்த நல்லெண்ணத்தோடு இங்கே செயலாற்றி வருகிறார்கள். பத்திரிகை சகோதரர்கள் நான் பார்க்க இதுவரைக்கும் ஒரு மிஸ் பண்ண எல்லாரையும் நான் பார்க்கிறேன். அதனால எனக்கு மிக்க மகிழ்ச்சி. மரியாதைக்குரிய அண்ணன் முதலமைச்சர் அண்ணன் ரங்கசாமி அவர்களுக்கு எனது தாமதப்படுத்திய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவர் வருகிறாரு, அவருக்கு வந்து எனது பிறந்த ஏற்கனவே நான் அவரை வாழ்த்து தெரிவித்து ட்விட்டர்ல போட்டிருந்தேன். அவர் வந்து ஒரு முதலமைச்சராக இருந்து இந்த பகுதி மக்களுக்கு சிறந்த சேவை செய்து வருகிறார். மறுபடியும் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இங்க வெற்றி பெற வேண்டும் என்ற எனது ஆவலையும் தெரிவித்து எல்லோரும் சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்பதும், தமிழ்நாட்டிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும், புதுவையிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும். ஆக புதுவை tamilnadu இரண்டுமே தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சியில தான் 2026 பயணிக்கும். புதுவையில ஆட்சி தொடரும், தமிழகத்துல ஆட்சி மாற்றம் வரும் என்பது எனது கருத்து.
மாநில அந்தஸ்துக்காக முதலமைச்சர் பல கோரிக்கை வைத்து தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. ஆனா மத்திய அரசு அதை செவிசாய்க்காம இருக்கு.
இல்ல, இதுக்குன்னு ஒரு வழிமுறைகள் இருக்கிறது. மாநில அந்தஸ்து இருக்கணும்னு நானும் அப்போ அதற்கான தகவல் வரும்பொழுது அந்த கோப்புகளை நான் அனுப்பியிருக்கேன். எல்லாருக்கும் அந்த விருப்பம் இருக்குது. அதில் நடைமுறை என்னவோ அதை ஒட்டி செயலாற்றுவார்கள், அதற்கான வழிமுறைகளை சொல்வார்கள்.
தமிழகத்துல சிறுபான்மையருக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் வந்து ஆட்சி நடக்குது அப்படின்னு சொல்லி திமுக ஸ்டாலின் சொன்னாங்க. ஆனா ஆணவ படுகொலை இந்த வரதட்சணை கொடுமை.
இல்ல, இதுல எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, அண்ணன் திருமாவளவன் போன்றவர்கள் அந்த மக்களுக்காக பாடுபடுகிறேன் என்று சொல்பவர்கள் ஆணவ கொலைகளை எல்லாம் அவர்கள் அனுமதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்காக கண்டனத்தை சொல்ற மாதிரி சொல்றாங்களே தவிர அவர்கள் இந்த ஆட்சியின் மீது கடுமையான விமர்சனத்தை வைக்க தயங்குகிறார்கள். வெளியே சொல்றாங்களே தவிர அறிவாலயத்துக்குள்ள போயிட்டு நான் எப்படினாலும் அங்க கூட்டணி தான் இருப்போம் அப்படின்னு சொன்னா ஆணவ கொலைகளை அதை வந்து தடுக்கப்பட வேண்டும், வேங்கை வயல் மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கக்கூடாது என்ற ஒரு உறுதியாக சொல்லுகின்ற தன்மை அவர்களிடம் இல்லை என்பதுதான் எனது கருத்து. அதனால அவர்கள் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட வேண்டும். அவரே பல முறை சொல்லியிருக்கார் கொடிக்கம்பங்கள் அகற்றப்பட்டிருக்கிறதுன்னு. ஆனா எதிர்ப்பை வலிமையாக பதிவு செய்வதற்கு பாய்ந்து வருகின்ற விடுதலை சிறுத்தைகள் பதுங்குகிறார்கள் என்பதுதான் எனது கருத்து.
சட்டம் ஒட்டுமொத்தமா அந்த சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு தமிழகத்தில்?
போலீஸே மாதிரி இதா.
தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு, அண்ணன் ரவிக்குமார் இங்க தானே இருக்காரு, பாண்டிச்சேரியில தானே இருக்காரு, பாதுகாப்பா பாண்டிச்சேரிக்குள்ள இருக்கிறாரு ரவிக்குமார் அவர்கள். ஆக சட்டம் ஒழுங்கு அப்படிதான் இருக்கு. சென்னையில ரொம்ப ரொம்ப பிரச்சனையா இருக்கு. ஆமா, சப் இன்ஸ்பெக்டரே இன்னைக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள ஒரு தற்கொலை நடந்திருக்கு. போலீஸ்காரர் கொல்லப்படுகிறார், போலீஸ்காரங்க மற்றவங்களை கொல்றாங்க. ஆக என்னதான் நடந்து கொண்டிருக்கு. அஜித்குமார் போன்ற கொலைகளும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. மிகுந்த வேதனை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனா விளம்பர அரசு உங்களுடன் ஸ்டாலின் போறாங்க. இங்க விக்ஷித் பாரத்னு எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. வளர்ச்சி அடைந்த பாரதம்னு பாரத பிரதமர் மக்களுக்கூட சேர்ந்து எல்லா திட்டங்களையும் கொண்டாரு. அதோட காப்பி தான் இது. ஆனா எல்லாத்துலயும் ஸ்டாலின் ஸ்டாலின் சொல்றாங்களே தவிர 4.5 வருஷம் என்ன செஞ்சீங்கன்னு மக்கள் இன்று கேட்டுக்கொண்டு.